பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். மதீனாவுடைய வரலாற்றிலே 27வது நாளாக மேலுள்ள படங்கள் மஸ்ஜிதுல் இஜாபா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலம் தொடக்கம் இன்று வரை கிட்டத்தட்ட 14 நூற்றாண்டாக இருக்கக்கூடிய ஒரு பள்ளிவாசல் தான் இது. இது மஸ்ஜிது நபவியிலிருந்து 580 மீட்டர் தூரத்தில் இருக்கிறது. அதாவது பக்கியா என்ற கபர்ஸ்தானிலிருந்து மிக நெருக்கமான ஒரு பள்ளிவாசல் இதுதான். மஸ்ஜிது நபவிக்கு அண்மையில் அமைந்திருக்கும் இரண்டு பள்ளிவாசல்களில் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுத நடந்த பள்ளிவாசல் இந்த மஸ்ஜிதுல் இஜாபா என்ற பள்ளிவாசல். இந்த பள்ளிவாசலுக்கு இரண்டு பெயர்கள் இருக்கிறன. ஒன்று மஸ்ஜிதுல் இஜாபா, இரண்டாவது பெயர் மஸ்ஜிது பனி முஆவியா. ஏனென்றால் பனு முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு, பனு முஆவியா என்ற கோத்திரம் வாழ்ந்த பகுதிதான் இந்த பகுதி. இரண்டாவது மஸ்ஜிதுல் இஜாபா என்று பெயர் சொல்லப்படுவதற்கான காரணம் இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லா ஆமிர் பின் சாத் ரலியல்லாஹு அன்ஹு மூலமாக அறிவிக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆலியா என்ற இடத்திலிருந்து இந்த பள்ளிவாசலை கடந்து மஸ்ஜித் நபவிக்கு வந்தார்கள். வரும் பொழுது இந்த பள்ளிவாசலுக்குள் நுழைந்து 2 ரக்காத் தொழுதார்கள். நாங்களும் தொழுதோம். நீண்ட நேரமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆவில் ஈடுபட்டார்கள். துஆ செய்ததற்கு பிறகு எங்களிடம் திரும்பி வந்தார்கள். சொன்னார்கள், நான் அல்லாஹுடம் 3 துஆக்களை கேட்டேன். அல்லாஹ் 2 எனக்கு தந்தான், ஒன்றை தராமல் தடுத்து விட்டான். சஅல்து ரப்பி அல்லா யுஹ்லக உம்மதி பிஸ்ஸன ஃபஅதானிஹா. எனது உம்மத்தை பஞ்சத்தால் அழிக்கப்படக்கூடாது என்று கேட்டேன், அல்லாஹ் அதை தந்தார். எனது உம்மத்தை அடியோடு அழிக்கக்கூடிய ஒரு அரசனை சாட்டக்கூடாது என்று கேட்டேன், அதையும் அல்லாஹ் தந்தான். மூன்றாவதாக எனது உம்மத்துக்கு மத்தியில் ஒற்றுமையை உருவாக்கி என்று கேட்டேன், அல்லாஹ் அதை தராமல் தடுத்து விட்டான். இந்த 3 துவாக்களில் 2 துவாக்களை கபூல் செய்தான், ஒரு துவாவை அல்லாஹ் தராமல் தடுத்து விட்டான் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
இந்த மூன்று துவாவை கேட்ட இடம்தான் இந்த இடம். இந்த பள்ளிவாசல் இன்னும் இருக்கிறது, மஸ்ஜிதுல் இஜாபா. இதற்கு பக்கத்திலே ஒரு ஹாஸ்பிட்டல் இருந்தது, அன்சார் ஹாஸ்பிட்டல் என்று இருந்தது ஆரம்ப காலங்களில். இப்பொழுது அது அந்த இடத்திலிருந்து அகற்றப்பட்டிருக்கலாம். 1418ஆம் ஆண்டு, அதாவது 1997ஆம் ஆண்டு சவுதி அரசாங்கம் இந்த இடத்தை விஸ்தரித்து பழையதாக இருந்த பள்ளியை புதிதாக கட்டியது. இமாம் சம்ஹூதி ரஹிமஹுல்லா இந்த பள்ளிவாசலுக்குள் சென்று இந்த பள்ளிவாசலை அளந்து பார்த்தார்கள். 25 20 அகல நீளமாக இருந்தது. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலம் தொடக்கம் இன்று வரை இருக்கக்கூடிய 14 நூற்றாண்டுகளாக இருக்கக்கூடிய பள்ளிவாசல்களில் ஒரு பள்ளிவாசல் தான் இந்த மஸ்ஜிதுல் இஜாபா. மதீனாவுக்கு செல்லக்கூடிய நாம் இந்த பள்ளிவாசலிடம் சென்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்தில் போய் நின்றதற்காக மிம்பருக்கு பக்கத்தில் 2 முழம் வலது பக்கத்தில் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுத இடம் இருக்கிறது. அதையும் தரிசிக்க நம் அனைவருக்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக.